இயல் 8, துணைப்பாடம் தங்க மங்கை பி.வி. சிந்து. பாடம் அறிமுகம். வாழ்க்கையில் இலக்கை அடைய செயலுடன் பொறுமையும் அயராத உழைப்பும் அவசியம். உங்கள் இலக்கை நோக்கி நீங்கள் நேர்மையாக இருந்தால் வெற்றி நிச்சயம் உங்கள் கால்களை முத்தமிடும். வாழ்க்கை மதிப்பு: உறுதிப்பாடு, அயராத உழைப்பு, தன்னம்பிக்கை, ஒழுக்கம், அர்ப்பணிப்பு. பிரதீபா, அர்ச்சனா, அசீம் மற்றும் ராமன் ஆகிய 4 நண்பர்களும் தங்கள் பள்ளியின் நம்பிக்கைக்குரிய வீரர்கள் ஆவார். அவர்களின் உரையாடலின் தலைப்பு பெரும்பாலும் விளையாட்டு பற்றியும் விளையாட்டு வீரர்களை பற்றியும் தான் இருக்கும். நால்வரும் பயிற்சிக்காக மைதானத்திற்கு செல்கிறார்கள். அங்கு இங்கிலாந்தின் பர்மிங்காமில் நடைபெற்ற காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டி 2022 பேட்மிண்டன் மகளிர் ஒற்றையர் பிரிவில் தங்கப்பதக்கம் வென்ற பி.வி. சிந்துவை பற்றித்தான் அவர்கள் பேசுகின்றனர். ராமன்: ஆஹா, சர்வதேச அளவில் நாட்டிற்கு பெருமை சேர்த்தவர் பி.வி. சிந்து என்பதை கேட்டு நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். அர்ச்சனா: ராமன் சொல்வது சரிதான். எதிர்காலத்தில் நானும் அவரைப் போல் பேட்மிண்டனில் என் நாட்டை பெருமைப்படுத்துவேன். அசீம்: பி.வி. சிந்து ஹைதராபாத்தை சேர்ந்தவர்தானாம். அர்ச்சனா: ஆம், இணையத்தில் படித்திருந்தேன். அவர் ஜூலை 5, 1995 ஹைதராபாத்தில் பிறந்தவர். அவரது முழு பெயர் புசார்லா வெங்கட சிந்து. அசீம்: நீங்கள் அவரை பற்றி வேறு என்ன படித்தீர்கள்? அர்ச்சனா: பி.வி. சிந்துவின் தந்தை பி.வி. ரமணாவும் தாயார் பி. விஜயாவும் கைப்பந்து வீரர்களாக இருந்துள்ளனர். இவரது தந்தை பி.வி. ரமணாவிற்கு தேசிய அளவிலான அர்ஜுனா விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. இவரது தாயார் பி. விஜயாவும் தொழில்முறை கைப்பந்து வீராங்கனையாக இருந்துள்ளார். இவர் விளையாட்டின் மீதான தனது உறவை மரபுரிமையாக கொண்டவர். MBA வரை கல்வி பயின்றுள்ளார். அசீம்: அப்படியானால் அவர் ஏன் கைப்பந்துக்கு பதிலாக பூப்பந்து விளையாடத் தொடங்கினார்? பிரதிபா: கைப்பந்து விளையாட்டில் ஆர்வம் இல்லாததால் 8 வயதில் பூப்பந்து பேட்மிண்டன் விளையாடத் தொடங்கினார். புல்லேலா கோபிச்சந்தின் வெற்றியால் அவர் பெரிதும் பாதிக்கப்பட்டார். அந்த நேரத்தில் புல்லேலா கோபிச்சந்த் 2001 இங்கிலாந்து ஓபன் பேட்மிண்டனில் அபார வெற்றியை பதிவு செய்தார்.
சிகந்தராபாத்தில் மெஹபூப் அலியின் மேற்பார்வையில் அவருடைய ஆரம்ப பேட்மிண்டன் பயிற்சி நடந்தது. பின்னர் புல்லேலா கோபிச்சந்தின் பேட்மிண்டன் அகாடமியில் சேர்ந்தார். பயிற்சி முகாம் அவரது வீட்டிலிருந்து 56 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது. ஆனாலும் அவர் தினமும் சரியான நேரத்தில் பயிற்சி மைதானத்தை அடைந்தார். அவரது ஒழுக்கம் விளையாட்டு மீதான ஆர்வத்தையும் அர்ப்பணிப்பையும் வெளிப்படுத்துகிறது. 10 வயதிலேயே பல பட்டங்களை வென்றிருக்கிறார். அசீம், சரி, அவர் பெயரில் வேறு என்னென்ன பட்டங்கள் உள்ளன? அர்ச்சனா, சிந்து 2009ஆம் ஆண்டில் கொழும்பில் நடந்த சப் ஜூனியர் ஆசிய பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப்பில் வெண்கல பதக்கத்தையும், 2010இல் ஈரான் ஃபஜர் சர்வதேச பேட்மிண்டன் சவாலின் ஒற்றையர் பிரிவில் வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றார். பிரதீபா, ஆம் நண்பர்களே, 2012ஆம் ஆண்டு ஆசிய ஜூனியர் சாம்பியன்ஷிப்பில் தங்கப்பதக்கம் வென்றார். இதற்கு முன் வெண்கல பதக்கம் வென்ற அதே மேடையில் தங்கப்பதக்கமும் வென்றார். 2013 மற்றும் 2014 உலக சாம்பியன்ஷிப் போட்டிகளில் தொடர்ந்து வெண்கலப் பதக்கங்களை வென்றார். அசீம், நான் அவர்களை பற்றி பல முறை செய்தித்தாள்களில் படித்திருக்கிறேன். ஆனால் அவர் இவ்வளவு திறமையான வீராங்கனை என்று எனக்கு தெரியாது. அவரை பற்றி இன்னும் வேறு ஏதாவது சொல்லுங்கள், தெரிந்து கொள்கிறேன். ராமன், சிந்து 2016 ஒலிம்பிக்கில் வெள்ளிப்பதக்கம் வென்று நாட்டுக்கு பெருமை சேர்த்தார். மேலும் 2017இல் நடந்த உலக சாம்பியன்ஷிப்பில் வெள்ளிப்பதக்கமும், 2018இல் நடந்த காமன்வெல்த் போட்டியில் தங்கப்பதக்கமும், 2019 உலக சாம்பியன்ஷிப்பில் தங்கப்பதக்கமும் வென்றார். அசீம், ஆஹா, என்ன அற்புதமான செயல்களை செய்துள்ளார். அர்ச்சனா, பி.வி. சிந்து 2020 டோக்கியோ ஒலிம்பிக்கில் வெண்கல பதக்கத்தையும் வென்றார். இதற்கு பிறகு 2022இல் பர்மிங்காமில் நடந்த காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டியில் பெண்கள் ஒற்றையர் பிரிவில் தங்கப்பதக்கம் வென்ற பெருமையையும் அவர் அடைந்தார். காமன்வெல்த் போட்டியில் 2 முறை தங்கப்பதக்கம் வென்ற முதல் இந்திய வீராங்கனை இவர். அசீம், அப்படியானால் அவருக்கு அரசாங்கத்தில் நல்ல வேலை கிடைத்திருக்குமே.
பிரதீபா, ஆமாம் ஆமாம், முற்றிலும் சரிதான். ஜூலை 2013இல் Bharat Petroleum Corporation Limited BPCL Hyderabad அலுவலகத்தில் அவரை உதவி விளையாட்டு மேலாளராக நியமித்தது. ரியோ ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்றார். இதன் பிறகு துணை விளையாட்டு மேலாளராக பதவி உயர்வு பெற்றார். உள்நாட்டு பிரீமியர் பேட்மிண்டன் லீகில் ஹைதராபாத் ஹண்ட்ரட்ஸ் அணியின் கேப்டனாகவும் பி.வி. சிந்து உள்ளார். அசீம், பி.வி. சிந்து இந்திய அரசால் கௌரவிக்கப்பட்டுள்ளாரா? ராமன், ஆம். பேட்மிண்டனில் அவரது குறிப்பிடத்தக்க செயல்திறனுக்காக அவருக்கு இந்திய அரசாங்கத்தால் அர்ஜுனா விருது வழங்கப்பட்டது. 2020ஆம் ஆண்டில் பிரிட்டிஷ் ஒலிபரப்பு கழகத்தால் BBC அவருக்கு ஆண்டின் சிறந்த விளையாட்டு பெண் விருது வழங்கப்பட்டது. அதே ஆண்டில் பத்மபூஷன் விருதையும் பெற்றார். ஒலிம்பிக்கில் இரண்டாவது முறையாக பதக்கம் வென்றதற்காக உலக சாம்பியனான சிந்துவுக்கு பத்மஸ்ரீ விருதும் வழங்கப்பட்டது. அர்ச்சனா, ஆம், இப்போது அவரும் உலக தரவரிசையில் முதல் 10 வீராங்கனைகளுடன் இணைந்துள்ளார். இந்தியாவின் உயரிய விளையாட்டு விருதான மேஜர் தியான்சந்த் கேல் ரத்னா விருதையும் அவர் பெற்றுள்ளார். பி.வி. சிந்து 2024ஆம் ஆண்டு பாரிஸில் நடைபெறவுள்ள ஒலிம்பிக் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்று நாட்டிற்கு மீண்டும் பெருமை சேர்ப்பார் என நான் மட்டுமல்ல, நாட்டு மக்கள் அனைவரும் நம்புகிறோம்.